நிதியமைச்சின் பரிந்துரைக்கு புறம்பாக நெல் விநியோகத்தில் ஈடுபட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நிதி ராஜாங்க அமைச்சர் லக்ஷ்மன் யாப்பா அபேவர்தன தெரிவித்துள்ளார். மத்தளை விமான நிலைய வளாகத்தில் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த நெல் WM Mendis மதுபான உற்பத்தி நிறுவனத்திற்கு விநியோகிக்கப்பட்டமை தொடர்பில் நாம் வினவிய போது ராஜாங்க அமைச்சர் இதனை கூறினார். இலங்கை மக்களின் பிரதான உணவாக அமைந்துள்ள சோறுக்காக ஒரு மாதத்திற்கு 1,90,000 மெட்ரிக் டன்களுக்கு மேற்பட்ட அரிசி தேவைப்படுகின்றது. இந்த அரிசியை உற்பத்தி செய்வதற்கு வருடாந்தம் 30 லட்சம் மெட்ரிக் டன்களுக்கு மேற்பட்ட நெல் தேவைப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. 2014 2015 பெரும்போகமும் உள்ளடங்கலாக 2015ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட மொத்த நெல்லின் அளவு 4.8 மில்லியன் மெட்ரிக் டன்களாகும். 2015ஆம் ஆண்டுக்கான நிதியமைச்சின் வருடாந்த அறிக்கையின் பிரகாரம் 2014 2015 பெரும்போகத்தில் மாத்திரம் 2.9 மில்லியன் மெட்ரிக் டன் நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. பெரும்போகத்தின் போது 1,60,000 மெட்ரிக் டன் நெல்லையும் சிறுபோகத்தின் போது 1,75,000 மெட்ரிக் டன் நெல்லையும் நெல் சந்தைப்படுத்தல் சபை கொள்வனவு செய்தது. நெல்லை களஞ்சியப்படுத்தி வைப்பதில் ஏற்பட்ட பிரச்சினைக்கு தீர்வாக 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மத்தளை விமான நிலைய களஞ்சிய சாலைகளில் நெல்லை களஞ்சியப்படுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்தது. ஒரு வருடம் கடந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் அளவில் 2015 2016 பெரும்போகத்திற்கான அறுவடை மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவசர அவசரமாக களஞ்சிய சாலைகளை வெற்றிடமாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்ததன் மூலம் புதிய வருடத்தின் நெல் கொள்வனவு நடவடிக்கைகளுக்கு நெல் சந்தைப்படுத்தல் சபை தயாராக இருக்கவில்லை என்பது புலப்படுகின்றது. 2016ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 6ஆம் திகதி களஞ்சிய வசதிகளை பெற்றுக் கொள்வதற்காக நடவடிக்கைகள் பிரேரிக்கப்பட்டன. 47ஆம் 48ஆம் விடயங்களுக்காக அன்றைய தினம் நடத்தப்பட்ட அமைச்சரவை கூட்டத்தில் இது குறித்து ஆராயப்பட்டது. அன்றிலிருந்து 8 நாட்கள் கடந்த நிலையில் 2016 ஜனவரி மாதம் 14ஆம் திகதி மத்தளை விமான நிலைய கட்டட தொகுதியில் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த நெல்லை WM Mendis மதுபான உற்பத்தி நிறுவனத்திற்கு விநியோகிக்கும் செயற்பாடு ஆரம்பமானது. எவ்வாறாயினும் சில மாதங்களின் பின்னர் நாட்டில் அரிசிக்கான தட்டுப்பாடு ஏற்பட்டதுடன் அரிசியை இறக்குமதி செய்ய வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. எவ்வாறாயினும் களஞ்சிய சாலைகளில் இருந்த நெல்லை விநியோகிக்கும் போது நிதியமைச்சின் ஆலோசனைகள் பின்பற்றப்பட்டிருந்தால் இத்தகைய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்காது என நிதி ராஜாங்க அமைச்சர் சுட்டிக்காட்டுகின்றார். மத்தளை விமான நிலையத்தில் களஞ்சியப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த நெல்லை மெண்டிஸ் நிறுவனத்திற்கு வழங்குமாறு உத்தரவிட்டது யார்?
நெல்லை சந்தைக்கு விநியோகிக்க வேண்டிய காலம் தொடர்பில் நிதி அமைச்சு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. அந்த கட்டுப்பாடுகள் மீறப்பட்டிருந்தால் அதற்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு அமைச்சு ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நிதி அமைச்சின் உத்தரவுக்கு புறம்பாக இந்த நடவடிக்கை இடம்பெற்றிருந்தால் அது குறித்து நாம் ஆராய்வோம். இது தொடர்பில் ஜனாதிபதிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரவுகளை செயற்படுத்தாமல் தனிப்பட்ட நோக்கங்களை நிறைவேற்றும் வகையில் செயற்பட்டமை அரிசி விலை அதிகரிப்புக்கு ஒரு காரணமாகும். இந்த விடயம் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து கட்சி கூட்டத்தில் கலந்துரையாடப்பட்டது. சந்தை தொடர்பில் தகவல்களை அறிந்தே நெல் விநியோகிக்கப்பட வேண்டும் என நிதி அமைச்சு கூறியுள்ளது. அதற்கு புறம்பாக எவரேனும் செயற்பட்டிருந்தால் அந்த அதிகாரங்கள் மற்றும் அதற்கான தீர்மானத்தை எடுத்தவர்களை நாம் கண்டுபிடிக்க வேண்டும்.
இதேவேளை சர்ச்சையை தோற்றுவித்துள்ள மெண்டிஸ் நிறுவனம் வரி சலுகையுடன் கல்குடா பகுதியில் மற்றுமொரு மதுபான உற்பத்தி நிலையத்தை நிர்மாணித்து வருகின்றமை தொடர்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்புகளில் கருத்துக்கள் வெளியாகின.
කල්කුඩා ඉස්කාගාරයක්
கல்குடாவில் மதுபான உற்பத்தி தொழிற்சாலை நிர்மாண பணிகள் குறித்து ஆராய்வதற்கு சென்ற ஊடகவியலாளர்கள் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியின் குண்டர்களே தாக்கினர். பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் என்கின்ற அர்ஜுன் மகேந்திரனின் மருமகனுக்கு சொந்தமான நிறுவனம் முறிகள் மோசடி மூலம் ஈட்டிய பணத்தை கொண்டே இந்த தொழிற்சாலை நிர்மாணிக்கப்படுகின்றது. நெல்லை களஞ்சியப்படுத்துவதற்காக ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தின் களஞ்சிய சாலையை பயன்படுத்தினர். தற்போது நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. அரிசி வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற போது களஞ்சியத்திலிருந்து அரிசியை மதுபான உற்பத்திக்காக பயன்படுத்துகின்றனர். இதுகுறித்து ஆராய்ந்து தவறு இழைத்தவர்களுக்கு தண்டனை வழங்குமாறு நாம் அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம்.
දඬුවම් කරන්නයි කියලා.